ஞாயிற்றுக்கிழமைனா நான்வெஜ் இல்லாத எப்படிங்க? அதனால தான் இன்றைக்கி ஆட்டு kudalgravy தான் செய்ய போகிறோம். நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் தலை தலைன்னு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ குடல் வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சுடு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணணும். இதில் கை வச்சிடக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு இப்படி க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விடுங்க. அந்த சுடு தண்ணி கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி மேலே இருக்கிற தோல்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது ஆகும். பார்த்து நல்லா இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணி எடுத்ததை எல்லாத்தையும் நல்லா மறுபடியும் கை பொறுக்கிற அளவு சுடு தண்ணி வச்சு ஒரு அஞ்சாறு தடவை கழுவிடுங்க. கழுவுன குடலை குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு வேணும்னா இப்பயே போட்டுக்கோங்க. ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த கிரேவிக்கு நம்ம வெங்காயம் வணக்கணுங்க. ரெண்டு கைப்பிடி அளவு வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வணக்கி விடுங்க. இப்போ என்கிட்ட தனி மிளகாய் தூள் இல்லை, அதனால ஒரு நாலஞ்சு மிளகாயும் சேர்த்துருக்கேன். இதில் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன், ஏன்னா கலர் கொடுக்கும். அதனால கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கிற மட்டன் மசால் தூள் டேபிள் ஸ்பூனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை வெ வணக்கின வெங்காயத்தோடு நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ குடல் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த குடலை எடுத்து ஒரு வாயில் போட்டு பாருங்கள். சாப்பிட்றது கரெக்டாக இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம், இல்லைனா மறுபடியும் விசில் விட்டுக்கோங்க. இப்போ கிரேவி தாளித்து விடுறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு பட்டை சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வணக்கி விடுங்க. அடுத்தது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு ரெண்டு பழுத்த தக்காளியை சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா இதனோட நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற குடலை சேர்த்துடணுங்க. குடல் முதல்ல வெந்திருக்கிறதுனால குடலை சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா போதுங்க. கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும், அதனால தான். இப்போ எடுத்து வச்சிருக்கிற குடல் எல்லாத்தையும், அதாவது வேக வச்சு வச்சிருக்கிற குடல் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதனோட உப்பு போட்டு வேக வச்சுருந்தீங்கன்னா கவனிச்சுக்கோங்க, இல்லைன்னா உப்பு எச்சா போயிடும். நான் உப்பு போடலை, அதனால இந்த ஸ்டேஜில் நான் உப்பு போட்டுக்குவேன். நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சின்ன வெங்காய விழுது இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. மூணு விசிலுக்கு மேலே விடக்கூடாதுங்க, ஏன்னா நம்ம முதல்ல குடலை வேக வச்சிருக்கிறோம். அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க.
இப்போ குக்கர் விசில் விட்டுருச்சுங்க. எடுத்து பார்க்கலாம். குடல் கறி நல்லா தலை தலை தலைன்னு அருமையாக ரெடி ஆகிருக்கும். ஹோட்டல் ஸ்டைல்லையும் இருக்குங்க. இந்த மாதிரி நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. கெடா விருந்துக்கோ இல்லை ஒரு கெடா வெட்டுக்கோ போனால் மட்டும்தான் இந்த மாதிரி கிடைக்கும். நானே இந்த அளவுக்கு செஞ்சுருக்கேங்க. அப்புறம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி தோசையோடு சாப்பிட்றப்ப அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. எவ்வளோ சாப்பிட்டோன்னு நம்மளுக்கும் தெரியாது, செய்கிறவங்களுக்கும் தெரியாது. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வீட்லேயே திருப்தியாக சாப்பிடுங்க. இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி தழை மேலே தூவிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஒரு கையளவு மிளகுத்தூளை மறுபடியும் மேலே தூவி இறக்கிடுங்க. மிளகுத்தூள் தூவலைன்னா நல்லா இருக்காதுங்க. சளி யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் மிளகுத்தூள் தூவி நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இட்லி தோசையோட இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்றோம். நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.